கடந்த கடந்த காலங்களில் மக்களோட வாழ்க்கையில் நிறைய கதைகள் இருந்தது. அதாவது அவங்க வாழ்க்கையை பற்றி பேச நிறைய மக்கள் வந்து நிறைய பேசினாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில் நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருந்தது. அவங்க மூட நம்பிக்கையை பின்பற்றி வாழ்ந்தாலும் அவர்களிடம் நிறைய மூட நம்பிக்கைகள் இருந்தது. அப்புறம் அறிவுபூர்வமான அணுகுமுறை இல்லை. இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கதைகள் இருந்தது. நிறைய எதிர்பாராத திருப்பங்கள் இருந்தது, நம்பிக்கை துரோகங்கள் இருந்தது, பகை இருந்தது, சண்டை இருந்தது, சிரிப்பு இருந்தது, மகிழ்ச்சி இருந்தது, ஒற்றுமை இருந்தது, துரோகம் இருந்தது, சதி இருந்தது, நிறைய இருந்துச்சு. கடந்த காலங்கள் மக்கள் வந்து அவங்க அறிவுபூர்வமாக வாழலை தான். ஆனால் அல்பாயுசுல செத்து போனவங்க தான் நோய்கள்னால. ஆனால் அவங்க நிறைய அவங்க வாழ்க்கையில் அந்த மூட நம்பிக்கை அடிப்படையாக வச்சு ஒரு கதைகள் இருந்தது, சென்டிமெண்ட் இருந்தது. ஆனால் இப்போ இல்லை. இப்போ வந்து அந்த கதைகளே இல்லை. மக்கள் வெறும் காட்சி தான் இருக்குது. மக்கள் வந்து ஒரு இயந்திரம் மாதிரி, அது ஒரு மனித இயந்திரம் மாதிரி என்ன பண்ணுறாங்க, காலையில் எந்திரிக்கிறாங்க, பார்த்தா ஒரு வணக்கம் வைக்கிறாங்க, வேலையை செய்கிறாங்க, அமைதி, வீட்டுக்கு போனால் அமைதியாக இருக்காங்க, ஒரு அளவுக்கு மேலே பேச மாட்டேங்கிறாங்க, ஏன்னா சண்டை வந்துடும். அப்புறம் தூங்குறாங்க, ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு தூங்குறாங்க, அப்புறம் திரும்ப அலுவலகத்துக்கு போகிறாங்க, லீவு நாளாக டிவி பார்க்குறாங்க. இப்போது மக்கள் வாழ்க்கையில் ஒரு கதையே இல்லை. ஆனால் ஒரு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது சொல்லப்போனால் இந்த தொலைக்காட்சி இதெல்லாம் இந்த 30-40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து மின்சாரம் வந்து அந்தளவுக்கு தடை இல்லாமல் எல்லா ஊர்லேயும் கிடைக்கல. மொபைல் ஃபோன் கிடையாது, டிவி கிடையாது, சினிமா தேட்டரு இருந்தது. அது அது வந்து போய் பார்த்தா தான் உண்டு. நம்ம போய் பார்க்கணும். அப்போ வழி நம்ம வீட்டுக்குள்ளே டிவி இருக்கிற மாதிரி சினிமா தேட்டர் இருக்குது, விருப்பப்பட்டால் போய் பார்க்கணும். அப்புறம் ஊரில் போடுவாங்க தேரை. எல்லா ஊர்லேயும் இதே மாதிரி நிலைமை இல்லை. ஆனால் அப்போ வந்து அதுக்கு முன்னாடி போய் பாருங்கள், இன்னொரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் வாழ்க்கையில் நிறைய கதைகள் இருந்தது. அதாவது சென்டிமெண்ட் இருந்தது. எப்படின்னா, அவங்க வந்து தான் பிள்ளைய வந்து கஷ்டப்பட்டு அப்பா வளர்ப்பாரு. ஆனால் அந்த அப்பா வந்து அந்த பிள்ளைகள் என்ன பண்ணிடுவாங்க, அப்பாவுக்கு வந்து துரோகம் பண்ணுவாங்க, அப்பாவை கவனிக்க மாட்டாங்க, அல்லது அப்பாவை ரொம்ப தாங்கி பிடிப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு கதைகள். அல்லது இப்போ மகனை ரொம்ப ஒரு அப்பா வந்து நல்லா வளர்ப்பாரு, அந்த மகன் வந்து அப்பாவுக்கு துரோகம் பண்ணுவாங்க. அல்லது வந்து ஒரு எதிரி வந்து அவங்க குடும்பத்தை அழிச்சிருவாங்க. சினிமாவில் இருக்கிற மாதிரி தான் கடந்த காலத்தில். அப்புறம் அந்த மாதிரி சாதி ரீதியாக நிறைய நிறைய கதைகள், என்னை இவங்க அவமானப்படுத்துனாங்க, அதையே நான் மனசில் வச்சுட்டு நான் இன்றைக்கி ஜெயிச்சு காட்டுறேன், சிறு வயதில் நான் தீண்டாமையால் பாதிக்கப்பட்டு, இப்படி நிறைய கதைகள் இருந்தது. சாதி ரீதியாக அந்த தெருவுக்கு நான் போக மாட்டேன், போனால் அந்த பெரிய தெரு பெரிய சாதிக்காரங்க எங்களை அடித்தாங்க. அல்லது நிறைய ஒரு சாதியே நிறைய எண்ணிக்கையில் ஒரு ஊரில் இருந்தாங்கன்னா அவங்க தான் ஆதிக்க சாதி மாதிரி இருப்பாங்க, ஆதிக்கம் செலுத்துகிற சாதியாக இருப்பாங்க.
குறைவான எண்ணிக்கையில் இருக்கிற சாதியை ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. நிறைய நாங்கள் போனோம், அவங்க அடித்தாங்க, அவங்க எப்படி பேசினோம், அதுக்கு அவங்க பதில் சொன்னாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய கதைகள் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கதைகளே இல்லை. கதைகள்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் பார்த்தா எந்த சம்பவங்களுமே நடக்கிறதில்ல. அவங்களுக்கு தெரியுது, வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியுது. நம்ம வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக கொஞ்சம் சத்தமாகவே ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? சத்தமாக பேசினாலே அங்கே சண்டை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இப்போ சத்தமாகவே பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு அளவுக்கு கீழே வாய்ஸ் குறைஞ்சிருச்சு. ஒரு ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு தெருவில் ஒரு தெரு அந்த அடுத்த தெருவில் இருக்கிற தன்னுடைய பையனை அம்மா வந்து கூப்பிடுவாங்க சத்தம் போட்டு. தன்னுடைய மகன் பேர் குமாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏ குமார் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கத்துவாங்க. அப்போ அடுத்த தெருவில் இருக்கிற அந்த பையன் வந்து அம்மா அம்மா கூப்பிட்றாங்கன்னு வந்துடுவான். அந்த மாதிரி நல்லா சத்தமாக பேசினாங்க, சத்தம் உணர்வுபூர்வமாக வாழ்ந்தாங்க. அப்போ நிறைய கதைகள் கிடச்சிது. அப்போ சண்டை வரும். அப்புறம் வந்து ஒரு கூட்டம் கூட்ட அரசியல், ஒரு உறவுமுறை அரசியல் இருந்தது. அந்த மாதிரி பெருமையாக நிறைய அவங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு பெருமை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நல்லா இருக்குது அப்படி ஒரு அதனால தான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கான வாழ்க்கை வந்து மக்களுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் அப்போ மாதிரி இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இருக்காங்க. அது மூட நம்பிக்கையாக இருந்தாலும் இப்போ என்ன பண்ணுவோம், பையன் ஒரு குடும்பத்தில் 8வது முடிச்சுட்டு அந்த பையன் என்ன பண்ணுவான், ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அவன் வந்து பாம்பேக்கு வேலைக்கு போயிடுவான். வேலைக்கு போய் அங்கேருந்து பணம் அனுப்புவான், குடும்பத்தையே காப்பாற்றுவான். கடைசியில் அந்த குடும்பத்தில் உள்ளவங்கள வளர்ந்த பிறகு அந்த அந்த மாதிரி எட்டாவது முடிச்சுட்டு பாம்பே போய் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஹோட்டல்லையும் வேலை செஞ்சு வண்டியிலலாம் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு பணம் அனுப்புனா அந்த அண்ணனை வந்து அந்த அந்த வீட்டில் உள்ள மற்றவங்க எல்லாருமே வந்து மறந்துடுவாங்க, மதிக்க மறந்துடுவாங்க. இப்படி நிறைய கதைகள் இருந்தது. இப்படிப்பட்ட கதைகள் இருந்தது. அதெல்லாம் மதித்தாங்க. அப்புறமா ஒரு காலத்தில் மதிக்கிறதுக்கு மறந்துட்டாங்க. இப்படி நிறைய கதைகள் இருந்தது. இன்றைக்கி எந்த கதைகளும் இல்லை. வீட்டுக்கு வராங்க, அப்படியே ஒரு ஒரு அளவுக்கு மேலேயே சத்தம் போட்டு பேச மாட்டேங்கிறாங்க, சிரிக்க மாட்டேங்கிறாங்க, டிவி பார்க்குறாங்க, கையில் ஒரு மொபைல் வச்சுக்கிறாங்க, ஒரு இயந்திரம் போல் வாழ்ந்துகிட்ருக்காங்க. ஒரு இயந்திரங்களுக்கு எப்படி கதைகள் இருக்காதோ அது மாதிரி இயந்திரங்கள் தங்களை வந்து தூய்மைப்படுத்தி கொள்ளும், எண்ணெய் போட்டுக்கும், உடற்பயிற்சி செய்யும், இப்படி எல்லாமே செஞ்சுட்டு அப்புறம் திரும்பவும் பழையபடி இது வேலைக்கு போயிடும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எந்த கதைகளும் இல்லை. அதனால தான் என்னென்னா, இந்த இசை பாருங்கள், திரைப்பட இசை வந்து இன்றைக்கி வந்து முன்ன மாதிரி ஏன் இல்லை? கடந்த காலங்களில் வந்து உணர்ச்சிகள் இருந்தது, எமோஷ்னல் இருந்தது, ஒரு உணர்வு வயப்பட்ட நிலை வந்து மக்கள் வாழ்க்கையில் இருந்தது. அதனால தான் கடந்த கால இசையே கூட நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள இசை வந்து அந்த அந்த உணர்வுகளுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை.
உணர்வுகளை வெளிப்படுத்துகிற மாதிரி வெறுமனே இசை தான் அங்கே இருக்குது. வெறுமனே அங்கே இசை தான் வந்து அங்கே இருக்குது. உணர்ச்சிகள், ஒரு மக்களுடைய வாழ்க்கை சம்பவம், வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களை வெளிப்படுத்துகிற மாதிரி எந்த பாடலுமே இல்லை. இப்போ வந்து மக்களுடைய வாழ்க்கை முறை மாறிருக்கு. அது நான் சரி தப்புன்னு நான் சொல்ல வரல. மக்களுக்கு வந்து அது விஷயம் தெரிஞ்சு போச்சு. அதாவது கடந்த காலத்தில் மக்கள் வந்து நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம உண்மையாக வாழ்கிறோம், பாசத்தோடு வாழ்கிறோம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு ஊசி போடுவாங்க. டாக்டர் வந்து எனக்கு என்ன வியாதி அப்படின்னோடனே ஒருத்தர் போகிறாரு டாக்டர்கிட்ட. ஏன் டாக்டர் எனக்கு என்னன்னு தெரில, இப்படிப்பட்ட நோய் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி அறிகுறியெல்லாம் வெளிப்படுது, மயக்கம் வருது இது. அப்போ டாக்டர் என்ன பண்ணுவார், ஒரு ஊசி போடுவார். ஊசி போட்டோடனே அதுக்கு அந்த பேஷண்ட்டு கேட்பார், நோயாளி கேட்பார், டாக்டர் இப்போ ஒரு ஊசி போட்டிங்களே எனக்கு சரியாயிடுமா அப்படின்னு கேட்பார். இல்லை சரியாகாது, இப்போ உனக்குள்ளே இருக்கிற பிரச்சனை இன்னும் அதிகமாகும், அதிகமானால் தான் உனக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறதே கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு கடந்த ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய கதைகள் இருந்ததில்ல, மக்கள் வந்து தாங்கள் வாழ்கிற வாழ்க்கை உண்மை என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள் அல்லவா? நாம் அப்படின்னு உண்மை என்று நம்பிக்கொண்டு உணர்வுபூர்வமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ நிறைய கொலைகள் நடந்தது, நிறைய கதைகள்லாம் வந்து வன்முறை கதைகள். ஆனால் கதைகள் இருந்து சொன்னல, அதெல்லாம் என்னன்னு சாதாரண கதை கிடையாது, வன்முறை கதைகள் எல்லாம். அவங்கள அடித்தாங்க, இவங்கள வெட்டினாங்க, குத்துனாங்க, கொலை பண்ணாங்க, பொம்பளை பிள்ளைய அடக்கி உடக்கி வீட்டில் உட்கார வச்சாங்க. எல்லாம் வந்து வன்முறை கதைகள். பொம்பளை பிள்ளைக்கு வந்து உனக்கு இது தேவையா, ஆம்பளை கிட்ட போய் ஆம்பளை போய் வா பேர் சொல்லி கூப்பிட்ற வாடா, அப்போது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதில் இது அந்த கதைகள் எல்லாமே மூடநம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டது. இன்னைக்கு ஆனால் அது அவங்க உண்மைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை உண்மைன்னு நினச்சிட்டு அந்த கதை, அந்த வாழ்க்கையிலேருந்து பெறப்படுகிற சம்பவங்கள், கதைகள், இது எல்லாமே உண்மைன்னு நினச்சிக்கிட்டு அந்த சம்பவங்களை இவங்க உணர்வுபூர்வமாக பார்த்தாங்க, ஒரு பெருமையாக பார்த்தாங்க. அது வந்து சிறுமைன்னு அவங்களுக்கு தெரில, அதில் பெருமையாக பார்த்தாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ அதான் அந்த டாக்டர் ஊசி போட்ட மாதிரி நேற்று இருந்த அந்த கடந்த காலங்களில் இருந்த அந்த பிரச்சனை பெரிதுபடுத்தப்படுது. பெரிதுபடுத்தப்படும் பொழுது இது வெறும் மூட நம்பிக்கை, இவங்க சொல்கிற கதை எல்லாமே பொய், வெற்று நம்பிக்கை, அர்த்தம் இல்லாது. அதான் இப்போ பழைய கால திரைப்படங்கள்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி பார்க்கும்போது அன்னைக்கு உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க, இன்றைக்கி வந்து அதில் உள்ள நியாயங்கள்லாம் பார்க்குறாங்க. இது வந்து நியாயமே இல்லை. அதாவது ஒரு நடிகர் நடிச்சிருப்பார், அதை அந்த நடிகர் அந்த படத்தை பார்த்துட்டு எல்லாரும் வந்து அழுவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது கடந்த காலத்தில் வந்து ஓஹோன்னு பாராட்டப்பட்ட அத்தனை திரைப்படங்களையும் பாருங்கள், அதில் உள்ள சம்பவங்களில் நியாயமே இருக்காது. இன்றைய கால சிந்தனையோடு பார்க்கும்போது ஒரு நியாயமே இருக்காது. ஆனால் அந்த மாதிரி நியாயம் இன்றைய காலகட்டத்தில் நியாயம் இல்லாத ஒரு கதையைத்தான் அன்னைய காலத்தில் வந்து அந்தைய காலத்தில் ரொம்ப உணர்வுபூர்வமாகவும் உண்மையாகவும் பெருமையாகவும் பேசி கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க.
என்ன ஆடியோ போட்டுட்ருக்கோங்க. ஆனால் இன்றைக்கி வந்து உண்மை தெரிஞ்சு போச்சு. கடந்த கால வாழ்க்கையில் வந்து நாம் வந்து முட்டாள்களாகவும் மூட நம்பிக்கையோடும் வாழ்ந்திருக்கோம். அன்புன்னு சொல்லிட்டு நாம் வந்து பொய்யான ஒரு ஒன்றை வந்து நம்ம அன்புன்னு நினச்சிட்டு இருந்திருக்கிறோம். வன்முறையை வந்து நம்ம அன்புன்னு நினச்சி கொண்டாடிட்டு ஏமாந்து போயிருக்கிறோம். தேவையில்லாமல் நம்ம வந்து எப்படி வாழணும்னு தெரியாமல் நம்ம கஷ்டப்பட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடந்த கால கதைகள் இருக்குல்ல, மக்கள் வாழ்க்கையில் இருந்த கதைகள் அத்தனையும் வந்து பொய்யாக போச்சு, போலியாக போச்சு. அதில் வந்து உண்மையே இல்லை. ஒரு அந்த இதெல்லாம் வந்து ஒரு உண்மையாகவே இல்லை. அதில் வந்து நியாயங்களே இல்லை. அநியாயங்கள் தான் நியாயங்களாக வந்து கற்பிக்கப்பட்டிருக்கு, மூளை சலவை செய்யப்பட்டிருக்கு. கலாச்சாரங்கிற பேரில் மூட நம்பிக்கைகள் தான் உண்மைகளாக போதிக்கப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் இப்போ வந்து அதனால தான் இப்போ வந்து மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு கதைகளே இல்லைன்னா பரவாயில்ல, மக்கள் வாழ்க்கையில் கதைகள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் வந்து அதில் உண்மை இருக்கணும். சும்மா இருக்கிறதுல கூட ஒரு உண்மை இருக்குது. கதைகள் வேணுங்கிறக்காக இப்போ சும்மா வந்து வன்முறை அடிப்படையாக கொண்ட பொய்யான மூட நம்பிக்கைகளை நம்ம வந்து உண்மைன்னு நம்பிக்கிட்டு வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மக்கள் அமைதியாக இருக்காங்க. பரவாயில்ல, அமைதியாக இருந்தாலும் அதில் ஒரு உண்மை இருக்குது. உண்மையிலேயே இந்த வாழ்க்கையில் கதைகளே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது கடந்த காலத்தில் நிறைய கதைகள் இருந்தில்ல, அதெல்லாம் நம்ம வந்து கதை வேணுங்கிறதுக்காக நாமளாக நம்மளுடைய அறியாமையால் உருவான ஒரு கதைகள், வன்முறை சம்பவங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு கதைகள். அப்படி ஒரு கதையே வந்து தேவையில்லை. அந்த கதையில் அழிவு தான் இருக்குது, அந்த கதையில் அமைதி இல்லை, அதனால் அந்த கதையே நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து சும்மா இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க. சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, அமைதி தான் முக்கியம். ஏன்னா கதைன்னு இருந்தால் அடிப்படையில் அந்த கதையில் ஒரு அமைதி இருக்கணும், ஒரு அழிவு இருக்குது, அழிவை நோக்கி போகிறப்ப ஒரு ஆக்கப்பூர்வமான இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும், சிரிப்பு இருக்கணும், பாதுகாப்பு இருக்கணும். ஆனால் அந்த கதையில் பாதுகாப்பு இல்லை. கடந்த கால கதைகளில் அமைதி இல்லை, ஒரு சம உரிமை இல்லை, நியாயம் இல்லை, தேவையில்லாத கதைகளாக இருக்குது. அதனால் இந்த கதைகள் அப்போ இந்த காலத்தில் தேவையான கதை எது, நியாயமான கதைன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் நியாயம்னு ஒன்றே கிடையவே கிடையாது. நியாயம், நியாயமான கதை, உண்மையான கதை, உண்மையான அன்பு பாசங்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது கதைகளுக்கு எங்கே அன்பு பாசம் இருந்தால் தானே அங்கே உரையாடல், உறவு முறை எல்லாமே இருக்கும். அப்போ தானே கதைகள் பிறக்கும். அதனால் இந்த உலகத்தில் கதைகளே கிடையாது. ஆனால் கதைகள் வந்து கடந்த காலத்தில் ஏன் இருந்துச்சு, அப்போ ஏன் இப்போ இல்லாமல் போச்சு அப்படின்னா, கதை கடந்த காலத்தில் வந்து தொடர்ச்சியாக உழைப்பதற்கு அங்கே வாய்ப்பே இல்லை.
கொஞ்ச நேரம் உழைச்சாங்க, ஓய்வாக நிறைய நேரம் இருந்தாங்க. ஓய்வாக இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. பேசிக்கும்போது அந்த பேச்சு தேவையில்லாத பேச்சாக இருந்துச்சு. அப்போ சண்டை வந்தது, மகிழ்ச்சி வந்தது, சிரிப்பு வந்தது. ஒரு அன்புன்னு நினச்சிட்டு அவங்க வந்து ஒரு தவறான இதை பண்ணாங்க. இப்போ இந்த காலத்தில் வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அதனால் அவங்க வந்து பிஸியாக இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து அன்பு இல்லாதனால பிஸியாக இருக்காங்களா, அல்லது வந்து பிஸியாக இருக்கிறதுனால அன்பு செலுத்துறதுக்கு நேரம் இல்லையா, இல்லை நேரம் கிடைச்சாலும் அந்த நேரத்தில் அவங்க அன்பு செலுத்துகிறாங்களா அப்படின்னு பார்த்தா உண்மையிலே தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் அன்பு என்பது இல்லை தான். அப்போ வந்து இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் சும்மா ஒருத்தன் இருந்தாக்கா அவன் தேவையில்லாததை பேசுவாங்க. அது பொண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, சும்மா இருந்தாலே அவங்க தேவையில்லாமல் பேசுவாங்க, தேவையில்லாத செயல்களை செய்வாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை சும்மா இருக்க விடாமல் செய்கிறதுல வந்து என்ன வேலை பார்க்குது அப்படின்னா, ஒரு லட்சியம், ஏதோ தொடர்ச்சியாக ஒரு ஆக்கப்பூர்வமான வேலையை செய்கிற ஒரு லட்சிய ஒரு வாழ்க்கை, அல்லது வந்து அப்புறம் வந்து மொபைல் ஃபோன், டிவி, இந்த மாதிரியான பொழுதுபோக்கு சாதனங்கள் வந்து மக்களை வந்து சும்மா இருக்க விடாமல் தேவையில்லாத ஒரு செயல்களாக இருந்தாலும் அந்த டிவி, மொபைல் ஃபோன் அதன் வழியாக மக்களுடைய கவனத்தை திசை திருப்பி அதன் மூலம் மனித வாழ்க்கையில் அமைதியை ஏற்பட செய்கிறது. கதைகள் இல்லாத அமைதி. தற்போதுள்ள வாழ்க்கையில் கதைகளே இல்லை. கதைகள்லாம் எங்கே இருக்கணும்? டிவியில் கூட இல்லை, சீரியலில் கூட இல்லை, சீரியலில் இல்லை, சினிமாவில் இல்லை, எங்கே எதுலேயுமே இல்லை. நாவல்கள். அப்போ புதிய கதைகள் உருவாக போகிறது என்பதைத்தான் காட்டுகிறது. புதிய வாழ்க்கை. நம் வந்து ஒரு மென்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும். வன்முறையை அடிப்படையாக கொண்டதுனால தான் நம்ம கதைகளே நம்ம வெறுக்கிறோம், இந்த சம்பவங்களே வெறுக்கிறோம். எப்படின்னா நம்ம வந்து வன்முறை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்துட்டுருக்கோம். இங்கே வந்து எது நடந்தாலும் அது அழிவு தான் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அந்த சம்பவங்களையே நம்ம இங்கே நடக்கிற ஒரு சம்பவங்கள் எல்லாத்தையுமே நம்ம வெறுக்கிறோம். ஏன்னா அந்த சம்பவங்கள் எல்லாமே அழிவை நோக்கி தான் நம்ம அழைத்து செல்லும். அப்போ இந்த கதைகள் ஏதாவது ஒரு கதை பேசினா கூட இங்கே ஒரு, அதாவது இப்போ உள்ள வாழ்க்கையில் இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கையில் 4 பேர் சேர்ந்து ஒரு கதை பேசினாலும் அந்த கதையில் வந்து ஒரு சுவாரஸ்யம் மக்கள்கிட்ட வந்து ஒரு அதில் வந்து நல்லாவே இல்லை அந்த கதைகள்லாம். ஒரு அவங்கவுங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை பார்த்தீங்கன்னா சும்மா அந்த ஊருக்கு போனோம், இது போனோம், மற்றபடி எங்கள் அக்கா இந்த மாதிரி பண்ணிட்டா, என் தங்கச்சி இந்த மாதிரி பண்ணிட்டா, எங்கள் அண்ணன் இந்த மாதிரி செஞ்சுட்டான், நான் அவனுக்கு எவ்வளோ செஞ்சேன், இப்படிப்பட்ட கதைகளை யாருமே விரும்புறதில்லை.
விரும்புறதில்ல. ஏன்னா இந்த கதைகளை யாரும் சுவாரஸ்யமாக கேட்குறதும் இல்லை. கதை பேசுகிற ஆர்வங்கிறது ஒரு படித்தவர்களிடம் இல்லை, படிக்காதவர்களிடம் வேண்டுமானால் இருந்திருக்கலாம். படிக்காதவர்கள், பின்தங்கியவர்கள், வேலை வெட்டியில் அதிக விவரம் தெரியாதவர்கள் இவர்களிடம். ஆனால் ஒரு படித்தவங்கக்கிட்ட, பெரும்பாலும் படித்தவங்கக்கிட்ட இந்த மாதிரி கதைகள் கேட்பதில் வந்து எந்த சுவாரஸ்யமும் இல்லை. அந்த கதைகளில் சுவாரஸ்யம் இல்லை, அந்த கதைகளில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த கதையோட அடிப்படைங்கிறது அழிவு மேலே தான் அந்த கதைகளே எழுதப்பட்டிருக்கு. அழிவு எனும் பேப்பரில் தான், காகிதத்தில் தான் அந்த கதைகள் எழுதப்பட்டு வருகிறது. அதனால் அந்த கதையை படிக்கிறதுலையும் அந்த கதையை கேட்குறதுலையுமே மக்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால் வந்து மக்கள் வந்து புதிய கதைகளை எதிர்பார்க்குறாங்க. அப்போ அந்த கதை எப்படிப்பட்டதாக இருக்கும்னா மென்மையான கதைகளாக இருக்கணும். அந்த மக்கள் இப்போ வந்து மக்களுக்கு வந்து புதிய கதைகள் தேவைப்படுது. அந்த கதைகளில் வந்து அழிவு இருக்கக்கூடாது, வன்முறை இருக்கக்கூடாது, மென்மையான முறை இருக்கணும், அன்பு இருக்கணும், உண்மையான அன்பு இருக்கணும், உண்மையான சம்பவங்கள் இருக்கணும், நியாயங்கள் இருக்கணும். எந்த காலத்திலும் அது நியாயமாக இருக்க வேண்டும். இப்போ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படத்தை அந்த காலத்தில் உள்ளவங்க ரொம்ப உணர்வுபூர்வமாக கொண்டாடி இருப்பாங்க. ஆனால் அதே படத்தை இன்றைக்கி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நியாயமே இருக்காது. அதில் வந்து மூட நம்பிக்கைகள் தான் நிறைய இருக்கும், அதில் உண்மையே இருக்காது. அப்போ அந்த படம் தோற்று போயிடுது. ஆனால் ஒரு கதைங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா, மக்கள் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா, எல்லா காலத்திலும் அது நியாயமானதாக இருக்க வேண்டும். அந்த கதைகள் நியாயமானதாக இருக்க வேண்டும். அதில் வருகிற சம்பவங்கள் உண்மையானதாக இருக்க வேண்டும். எல்லா காலத்துலையுமே 100 வருஷத்துக்கு பேசினாலும், 100 வருஷத்துக்கு அப்புறம் பேசினாலும் அதில் உண்மை இருக்கணும். இன்றைக்கி எப்படி அதை பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் 100 வருஷத்துக்கு அப்புறமா அந்த கதையை பார்க்கணும். 1000 வருஷத்துக்கு அப்புறமா அந்த கதையை பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழணும். அப்படிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து பிறக்க அந்த கதையை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து உருவாக வேண்டும் கதைகள். அப்படி ஒரு கதைகளைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள். புரியுதுங்களா? அப்போ மென்மையாக இருக்கணும், அன்பு இருக்கணும், உண்மை இருக்கணும், மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடாது. அப்போ கதைகள் எங்கே வருது? சம்பவங்கள் எங்கேருந்து உருவாகுது? சம்பவங்களிலிருந்து கதைகள் உருவாகிறது. சம்பவங்கள் எங்கே? மனித வாழ்க்கையிலிருந்து தான் சம்பவங்கள் உருவாகுது. அப்போது ஒரு உண்மையான சம்பவங்கள் எங்கே நடக்கணும்? உண்மையான வாழ்க்கையில் தான் நடக்கும். அறிவுக்கு ஏற்றுக்கொள்கிற மாதிரி அந்த சம்பவங்கள் இருக்க வேண்டும். சம்பவங்கள் வந்து வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் வந்து அறிவுபூர்வமானதாகவும் அறிவால் ஏற்றுக்கொள்கிற சம்பவங்களாகவும் நியாயமானதாகவும் இருக்க வேண்டும். அப்படின்னா அந்த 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 சம்பவங்கள், நியாயமான சம்பவங்களை கொண்ட அந்த நியாயமான கதைகள், உண்மையான கதைகள், அன்பு நிறைந்த கதைகள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால், வன்முறை இருக்கக்கூடாது. அதில் அழிவுகளை நோக்கி அது போகக்கூடாது. அழிவு எனும் பிரம்மாண்டத்தை நம்முன் காட்டக்கூடாது. அழிவு தனது பிரம்மாண்டத்தை காட்டி நம்மை மயக்க முயற்சிக்கவே கூடாது.
அதனால் வந்து ஒரு மென்மையாக இருக்கணும், உண்மை இருக்கணும், அன்பு இருக்கணும். அப்புறம் வந்து துணிச்சலான நடைமுறைகள், வாழ்வியல் நடைமுறைகள் இருக்கணும். அதில் மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடாது. கற்பனை இருக்க வேண்டும். அல்லது கற்பனை நிகழ்கால, அதான் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் தானே, அதில் வந்து புதுமை இருக்கணும். புதுமை இருக்கணும். அப்படிப்பட்ட கதைகளை தான் இப்போ மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் இப்போ உள்ள படங்களில் ஏன் கதைகளே இல்லைன்னா, மக்கள் வேற ஒரு கதையை எதிர்பார்க்குறாங்க. அந்த கதையை கொடுக்கணும் அப்படின்னா மக்கள் இன்னொரு வாழ்க்கையை நோக்கி வாழணும். அப்போ தான் அந்த வாழ்க்கையிலிருந்து தான் அந்த கதைகள் உருவாகும். அப்போ அந்த வாழ்க்கையில் அந்த வாழ்க்கையை வாழணும்னா அது முற்றிலும் புதிய வாழ்க்கை. அது அந்த வாழ்க்கையில் வந்து சினிமா தேட்டரே கிடையாது, புத்தகங்களே கிடையாது, டிவி கிடையாது, ரேடியோ கிடையாது, கணினி கிடையாது, இயந்திர அறிவியல் உலகமே கிடையாது. அந்த அந்த கதை வந்து அந்த கதைக்கான புதிய வாழ்க்கை முறை என்பது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான் ஆரம்பமாகும். அந்த கதைகள் எங்கிருந்து உருவாகும் என்றால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையிலிருந்து தான் அத்தகைய கதைகள், மென்மையான கதைகள், எளிமையான கதைகள், உண்மையான கதைகள், உணர்வுபூர்வமான கதைகள், நியாயமான கதைகள் எல்லா காலத்திலும் அந்த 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 கதைகளில் உள்ள சம்பவங்கள் உண்மையானதாகவே இருக்கும். ஆனால் அது எழுதப்படாது. அந்த கதைகள் பேசப்படும் கதைகள். ஆனால் அந்த கதைகள் அப்பொழுதே மறந்து விடப்படும். நீ 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படத்தை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம், 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள புத்தகத்தை இன்றைக்கி படிக்கிறோம், அன்றைக்கி உள்ள கதைகளை வந்து நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நான் சொல்கிற அந்த உண்மையான கதைகள், நியாயமான கதைகள் வந்து நியாயமான சம்பவங்களிலிருந்து பிறக்கிறது, உண்மையான சம்பவங்களிலிருந்து பிறக்கிறது, உண்மையான வாழ்க்கையிலிருந்து, நியாயமான வாழ்க்கையிலிருந்து அந்த கதைகள் பிறக்கிறது. ஆனால் அது வந்து புத்தகங்களில் வராது, பேச்சு வழக்கில் தான் இருக்கும். இன்று பேசினால் அது மறந்து அப்படியே அது வந்து மூளையில் பதிவு செய்யப்படும், புத்தகங்களில் பதிவு செய்யப்படாது. காதுகள் வழியாக சேமிக்கப்பட்டு புத்தகம் மூளையில் பதிவு செய்யப்படும் அந்த கதைகள். அந்த கதைகள் வந்து இனிவரும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான் அது ஆரம்பமாகும். அந்த கதைகளைத்தான் எதிர்பார்த்து இப்பொழுது அமைதியாக இருக்கிறார்கள் மக்கள்.